மதுரையில் மண்டல அளவிலான திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆய்வுக் கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் விரக்கனூர் பகுதியில் இன்று நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி மாநில செயலாளரும் தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா வருகை தந்தார். முன்னதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் அமைச்சர் TRB ராஜா கூறுகையில், தமிழக முதல்வர் உத்தரவின்படி தமிழகம் முழுவதும் ஐடி விங்கின் மண்டலம் முழுவதும் ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெறுகிறது. IT wing செயல்பாடுகள் குறித்தும் அடுத்த கட்ட நகர்வு குறித்தும் கலந்து ஆலோசிக்க உள்ளோம் என்றார். ஐடி விங்கில் அவதூறு பரப்பும் நடவடிக்கையும் இருந்து வருகிறது என்ற கேள்விக்கு யாரை சொல்றீங்க, எதிரணியை சொல்றீங்களா? எதிரணியை சொல்வதாக இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன். கழகத்தின் கொள்கைகள், முதல்வரின் செயல்பாடுகள், துணை முதல்வரின் செயல்பாடுகளை வெளிக்கொண்டு வருவதற்கு எங்களுக்கு நேரம் போதவில்லை. கழகத்தில் புதிதாக வரும் இளைஞர்களிடம் கழகத்தின் கொள்கையை கொண்டு சேர்ப்பதில் பணிகள் இருந்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் இதை செய்வதற்கு எங்களுக்கு நேரம் போதவில்லை. இதில் யார் யாரோ செய்வதற்கு திமுக ஐடி விங்கை பற்றி பேசுவது சரியல்ல என்றார். மதுரையில் டைட்டில் பார்க் கட்டுமான பணிகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. வெகு விரைவில் பிரம்மாண்ட டைட்டில் பார்க் மதுரையில் அமைய உள்ளது. தனித்துவமிக்க ஒரு கட்டிடமாக அது அமையும். 2026 பிரம்மாண்ட கூட்டணி பெரும் வெற்றி பெறும் என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்த செய்தியாளர் கேள்விக்கு முதலில் அவரை தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்க சொல்லுங்கள் என்று விமர்சித்து பேசினார். முன்னதாக திருச்சி மாவட்டம் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே கலைஞர் அறிவாலயத்தில் திமுக மண்டல தொழில்நுட்ப அணி ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களின் சந்திப்பில் அமைச்சர் TRB ராஜா பேசுகையில், 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் திமுக ஆட்சி அமைத்து மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தும் என முதலமைச்சர் கூறியுள்ளார். அதற்கு ஏற்ப திமுக ஆட்சியின் தேர்தல் களத்தில் பணியாற்றுவதற்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம். தேர்தல் களத்தில் திமுக முதன்மையான இடத்தில் உள்ளது. எதிரணியில் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என தெரியாமல் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டிருக்கும் நிலை நீடித்து வருகிறது. திமுக தலைவரும் முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்தல் களத்தில் முதல் ஆளாக இறங்கியுள்ளார். அவருக்கும் துணை முதலமைச்சர் களத்தில் வலு சேர்க்கும் வகையில் எங்களுடைய பணி அமையும். எதிர் அணியினரை துவம்சம் செய்யும் அளவிற்கு திமுக IT wing செயல்படும். பாஜக வாரூமில் வேலை செய்பவர்கள் பணம் வாங்கிக் கொண்டு வேலை செய்கிறார்கள். ஆனால் திமுகவில் ஐடி விங்கில் இருப்பவர்கள் தங்களுடைய சொந்த பணத்தை செலவு செய்து வேலை செய்யக்கூடியவர்கள். 10 ஆண்டுகள் தமிழகத்தை அதிமுக அரசு பின்னோக்கி இழுத்துச் சென்றுள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பின்பு அதனை மிக வேகமாக முன்னோக்கி எடுத்து வந்துள்ளது. 2021 ஆண்டு முன்பு வரை தமிழகத்தின் மீது எதிர்மறை எண்ணம் தான் உலகம் முழுவதும் இருந்தது. ஆனால் 3 ஆண்டுகளில் ஆக்கப்பூர்வமான பணிகளை முதலமைச்சர் செய்து பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். அந்த திட்டங்களை உலக நாடுகள் இன்று பின்பற்ற தொடங்கியுள்ளன.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என பலர் வந்து கொண்டும் போய்கொண்டும் தான் இருப்பார்கள். ஒருபோதும் அவர்களால் திமுகவை வீழ்த்த முடியாது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என வருபவர்கள் தான் வீழ்ந்து போவார்கள். திமுக கொள்கை கூட்டம், அதை ஒருபோதும் யாராலும் வீழ்த்த முடியாது என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.